அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஏழாம் வகுப்பு கணக்கு இயல் 2ல் பக்கம் 37 உள்ள இவற்றை முறையில் ஏற்கனவே இந்த பாடத்தில் அனைத்து பயிற்சி மற்றும் இவற்றை முறைகளுக்கு வீடியோ போட்டுருக்கிறோம். இப்போ பக்கம் 37 உள்ள இவற்றை முறையில் கணக்கை பார்ப்போம். இது என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தண்ணீர் தொட்டியில் தண்ணீரின் அளவு 2 நிமிடத்தில் 35 லிட்டரிலிருந்து 50 லிட்டராக அதிகரிக்கிறது எனில் அதிகரித்த தண்ணீரின் சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு இந்த இடத்துல 2 நிமிடம் அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது, அது ஒரு கணக்கிலே வராது. நம்மளுக்கு 35 லிட்டர்லேருந்து 50 லிட்டராக மாறிடுச்சு. அப்போ பர்சன்டேஜ், அதாவது அதிகரித்த தண்ணீரின் சதவீதம் என்ன அப்படின்னா பாருங்க, மேலே ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, அதே ஃபார்முலா தான். அதிகரித்த சதவீதம் ஈக்குவல் தொகையில் ஏற்படும் மாற்றம் பை அசல் விலை இன்ட்டு 100 அப்படின்னு போடுவோம் நம்ம. ஆனால் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம்னா, அதிகரித்த தொகையில் ஏற்படும் மாற்றம் வராது, அப்போ தண்ணீரின் அளவில் ஏற்படும் மாற்றம். சரிங்களா? இது அசல் விலை அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம முதலில் இருந்த நீரின் அளவு, முதலில் இருந்த நீரின் அளவு அப்படின்னு சொல்லி நம்ம ஃபார்முலாவை மாற்றிக்கலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம கணக்கு தகுந்த மாதிரி ஃபார்முலாவை மாற்றிக்கிறோம். தொகையில் ஏற்படும் மாற்றம்ங்கிறதுக்கு தண்ணீரின் அதிகரித்த அளவு, முதலில் இருந்த நீரின் அளவு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோம். சரிங்களா? இப்போ கணக்கு போடுவோம். அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், முதலில் இருந்த நீரின் அளவு, முதலில் இருந்த நீரின் அளவு. சரிங்களா? 35 லிட்டர். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நீரின் அளவில் ஏற்படும் மாற்றம், நீரின் அளவில் ஏற்படும் மாற்றம், நீரின் அளவில் ஏற்படும் மாற்றம் எவ்வளவு? பின்ன 50 லிட்டரா மாறியது இல்லைங்களா? 50 லிட்டர்லேருந்து 35 லிட்டரை கழிக்கணும். கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? 15 லிட்டர் அப்படின்னு கிடைக்கும். நீரின் அளவில் ஏற்படும் மாற்றம் போட்டால். சரிங்களா? அப்போ 15 லிட்டர் தான் நீரின் அளவில் ஏற்படும் மாற்றம். இப்போ நம்ம ஃபார்முலா எப்படி எழுதலாம்? அதிகரித்த சதவீதம், அதிகரித்த சதவீதம் ஈக்குவல் டு நீரின் அளவில் ஏற்படும் மாற்றம், நீரின் அளவில் ஏற்படும் மாற்றம் பை முதலில் இருந்த நீரின் அளவு அப்படின்னு போட்டுக்கிறோம். சரிங்களா? இப்போ நீரின் அளவில் ஏற்படும் மாற்றம் எவ்வளவு? அது தெரியும் 15. முதலில் இருந்த நீரின் அளவு எவ்வளவு தெரியும்? 35. அப்போ பெருக்கல் 100%. சதவீதம் மாற்றம்னா பெருக்கல் 100% அல்லது பெருக்கல் 100/100 போடுவோம், அல்லது பெருக்கல் 100% போடுவோம், எப்படியாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இதெல்லாம் கட் பண்ண முடியுமா? கட் பண்ணுறோம். மூவஞ்சு 15, ஏழஞ்சு 35 இருக்குது. அப்போ மேலே என்ன இருக்குது? 3 பெருக்கல் 100/7%.
அப்போ என்ன வரும்? 300/7%. இப்போ இதை வந்து என்ன பண்ண மாத்திரம்? தகா பின்னமாக இருக்கிறத இனிமேல் அடிக்க முடியாது இல்லைங்களா, கலப்பு பின்னமாக மாத்திரம். ஃபஸ்ட்டு 30. 30ல் எத்தனை ஏழு இருக்குது? நமக்கு தெரியும் 4 ஏழு இருக்குது. 30ல் 4 ஏழு இருக்குது. 4 ஏழு போக மிச்சம் 2 இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 20 வருமா? 20 எத்தனை இருக்குது? 2 ஏழு இருக்குது. 4 7 28 போக மிச்சம் 2, 20 2 7 14. 14 போக மீதி என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 6 இருக்கும், கீழே 7 இருக்கும். அப்போ 42 6/7% அப்படிங்கிறது தான் நீர் வந்து அதிகரித்த அளவு. அடுத்ததான் பக்கம் 41 உள்ள இவற்றை முயல்க. அர்ஜுன் ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு 5% வட்டி வீதம் 5000 கடனாக பெற்றார். 3 ஆண்டுகளுக்கு முடிவில் அவர் செலுத்த வேண்டிய வட்டியும் மொத்த தொகையும் காண்க. இது நார்மல் கணக்கு தான். தனி வட்டி கண்டுபிடிக்க போகிறோம், மொத்த தொகை கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன கண்டுபிடிக்க? அசல். அசல் நம்ம என்ன சொல்லுவோம்? பிரீமியம் பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அப்போ ரூபாய் 5000. அடுத்து வந்து வட்டி வீதம். வட்டி வீதம் என்ன சொல்லுவோம்? ஆர்னா என்ன? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து 5%. அடுத்து வந்து காலம். காலம்னா என், அதாவது நம்பர் ஆஃப் இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்க? 3 ஆண்டுகள் முடிவில் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ தனி வட்டி, அதாவது தனி வட்டி. தனி வட்டினா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஐ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஃபார்முலா என்ன நமக்கு தெரியும்? பிஎன்ஆர் பை 100 தான் ஃபார்முலா. பிஎன்ஆர் பை பி அசல் என்ன போட போகிறோம்? 5000 போட போகிறோம். அடுத்து பிக்கு என்ன கடையில் ஒன்றுமே இல்லாதனால இன்ட்டு போடுறோம். அடுத்து என்ன என்ன 3. சரிங்களா? இன்ட்டு ஆர் என்ன 5 பை 100. இந்த ஃபார்முலா இருக்கிற 100ன்னு வச்சாலும் சரி, 5னா 5/100ன்னு போடும் இல்லைங்களா, அந்த 100ன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, எந்த 100 வேணாலும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டா சரி, கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த 0 இந்த 0 இந்த 0 இந்த 0 கட் பண்ணிடுவோம். கீழே 1 தான் இருக்குது, அதை விட்டுருவோம். அதனால 50 பெருக்கல் 3 பெருக்கல் 5 என்ன வரும்? 5 3 5 5 5 75 75ன்னு வரும். இங்கே ஒரு 0 இருக்கனால 750 வரும். அப்போ தனி வட்டி 750. நமக்கு மொத்த தொகை கேட்குறாங்க. சரிங்களா? மொத்த தொகை அல்லது தொகைன்னு சொல்லுவோம். மொத்த தொகை அதை ஏ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது என்னன்னா அசல் கூட்டல் வட்டி. நமக்கு தெரியும் அசல் கூட்டல் வட்டி. அதாவது நம்ம வாங்கின அசலையும் இந்த வட்டியும் சேர்த்து திருப்பி கட்டுவோம் இல்லைங்களா? அதனால தான் அதை என்ன சொல்கிறோம், மொத்தமாக நம்ம செலுத்த வேண்டிய தொகை அப்படின்னு சொல்லுவோம். அசல் எவ்வளோ வருது? அப்போ 5000. வட்டி எவ்வளோ வருது? 750. இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 5750. இதுதான் வந்து மொத்த தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
இப்போ அடுத்து இரண்டாவது கணக்கு பாருங்க. சாந்தி ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு 12% வட்டி வீதம் ரூபாய் 6000 7 ஆண்டுகளுக்கு கடனாக பெற்றார் எனில் 7 ஆண்டுகள் கழித்து அவர் பணமாக செலுத்தினால் எவ்வளவு பணம் செலுத்தினால், அவர் எவ்வளவு பணம் செலுத்தினால் கடன் தீரும் கேட்குறாங்க. இது போன கணக்கு மாதிரியே தான், ஈஸியான கணக்கு தான். நமக்கு தெரியும் வட்டி வீதம் ஆர் கொடுத்துட்டாங்க 12%. அடுத்தா காலம் என் கொடுத்துட்டாங்க 7 ஆண்டுகள். அடுத்ததா அசல், அசல்ங்கிறது தான் பி, இது எவ்வளவு? ரூபாய் 6000. இப்போ நமக்கு தெரியும் ஐ தனி வட்டி, தனி வட்டி கண்டிப்பாக ஃபார்முலா என்னது? PNR by 100. B என்ன வரும்? 6000. என் என்ன வரும்? 7. ஆர் வந்து 12 பை 100. சரிங்களா? போன கணக்கு மாதிரி 2 0 2 0 அடிச்சிடறோம். இப்போ இங்கே எனக்கு 60 பெருக்கல் 7, 7 42ன்னு வருங்களா? 420 இன்ட்டு 12 வரும். 420 12 பெருக்கினீங்கன்னா 10, 4200, 840, 5040ன்னு வரும். சரிங்களா? ரூபாய் 5040. இப்போ நமக்கு எது தெரியும்? வட்டி, தனி வட்டி 5040 தெரியும். நம்ம வாங்கியது, சாந்தி அவர்கள் வாங்கியது 6000, அவங்க செலுத்த வேண்டிய வட்டி வந்து 5040. அப்போ மொத்தமாக அவங்க செலுத்த வேண்டியது மொத்த தொகை ஈக்குவல் டு அசல் கூட்டல் தனி வட்டி அப்படின்னு போடுமா? பி கூட்டல் ஐ போடுமா? அப்போ பி என்ன வரும்? 6000 கூட்டல் ஐ என்ன? 5040 which is equal to 11,040. அப்போ சாந்தி வந்து கடைசியாக மொத்தமாக செலுத்த வேண்டிய எவ்வளோ பணம் செலுத்தினா கடன் தீரும்னா 11,040 ரூபாய் செலுத்தினால் அவருடைய கடன் தீரும். இப்போ இந்த வீடியோவில் கணக்கில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கொஞ்சம் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீதியுள்ள கணக்கில் அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். நன்றி.